Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான சைட் டிஷ் ரெசிபியோடு வந்திருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன், எலும்பில்லாத சிக்கன். உங்களுக்கு சிக்கன் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு வெஜிடபிள்ஸ் போட்டு இதே மெத்தடில் சூப்பராக செய்யலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். நீங்கள் சோம்போட சீரகம் போடனா கூட நீங்கள் சீரகம் போட்டுக்கலாம். சோம்பு போட்டதுக்கப்புறமா நல்லா அரைச்சிடணும். அதுக்கப்புறமா போன்லெஸ் சிக்கனை தனியாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச சோம்பு தூளையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஈஸியாக செஞ்சிடலாங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் காரத்துக்கு அளவு நீங்கள் எவ்வளோ போடணுமோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். தோல் எடுத்துட்டு அதையும் மசிச்சுட்டு இதில் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேண்டாம் அப்படின்னா உங்கள் வீட்டில் ப்ரெட்டு இருந்துச்சுன்னா ப்ரெட்டை தண்ணியில் நனைச்சிட்டு அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா நான் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கிட்டேங்க. பாருங்கள், மிளகுத்தூள், இது சாரி இது சீரகத்தூள், அதுக்கப்புறமா மிளகுத்தூள் போட்டுக்கிட்டேன். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். புதினா இலை வேணுன்னா கூட புதினா இலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போடணும். நான் கட் பண்ணி வச்ச மறந்துட்டேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவில் எந்த சைஸில் வேணுமோ அதே மாதிரி இது செய்யலாம். இது வந்து சூப்பரான சிக்கன் தவா கபாப் இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு நான் ரவுண்ட் சைஸில் நான் பண்ணேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்பில், ஸ்கொயர் ஷேப்பில் அது மாதிரி நீங்கள் செய்யலாம். கொஞ்ச நேரத்துலேயே வெந்துருங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சிக்கன் வேண்டாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது மாதிரி சிக்கன் தவா கபாப் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம்.
சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம வெளியில் காசு கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இது வந்து சூடாக தான் சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் சாப்பிட்றவங்களுக்கு சூப்பராக ச சூப்பராக நீங்கள் சூடாக செஞ்சு கொடுங்க. வெளியே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்ணும் அப்படின்னா நான் வந்து டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். நீங்கள் இது வேண்டாம் அப்படின்னா காரமான சட்னி கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. சாட்டர்டே சண்டே வேலைக்கு போகிறவங்க இது மாதிரி நீங்கள் டைம் கிடைக்கிற சமயத்தில் இது மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி சிக்கனில் கிரேவி செய்யாமல், குழம்பெல்லாம் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான வகையில் ஒரு தடவை நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.